வியூவர்ஸ், நம்ம நாட்டை வந்து ஒரு நல்லவங்க ஆண்டாங்க அப்படின்னா அந்த டைமில் மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை எவ்வளோ சுபிட்சமாக இருக்கும் அப்படின்றத வந்து வரலாற்றுகளில் நிறைய பார்த்துருக்குறோம். குறிப்பாக சில வரலாற்றுகளை சொல்லணும் அப்படின்னா ராஜராஜ சோழன் ஆண்ட காலம், அதுக்கப்புறம் அவரோட சன் வந்து ராஜேந்திர சோழன் ஆண்ட காலம், அதுக்கப்புறம் ஜடாவர்ம பாண்டியன், அதுக்கப்புறம் சத்ரபதி சிவாஜி, வீர சிவாஜி அவர்கள் ஆண்ட காலம், அதுக்கப்புறம் இன்னும் பின்னோக்கி போனோம் அப்படின்னா சந்திரகுப்த மௌரியர், அதுக்கப்புறம் அசோகர் ஆண்ட காலம்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து பொற்காலமாகவே ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா மக்கள் வந்து மிக பாதுகாப்பாகவும் பொருளாதாரத்திலையும் நல்ல நிலையில் இருந்தாங்க, அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அப்படி ஒரு பாதுகாப்பு உணர்வை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அந்த அரசர்கள் வந்து மக்களுக்கு கொடுத்தாங்க. அதனால் மக்கள் வந்து மிக மிக சந்தோஷமாக இருந்தாங்க. அப்படி ஒரு காலகட்டம் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. கடந்த 11 வருஷமாக இந்தியா வந்து மிகச்சிறந்த முறையில் அதிவேகமாக முன்னேறிட்டு இருக்குது. மக்களும் மிக சேஃபாக பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்லலாம். நாமளே நம்மளோட ப்ராடக்ட்லாம் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பொருளாதாரத்தில் முன்னேறிட்டு இருக்கிறோம். ஒரு சில எக்ஸாம்பிளை பார்ப்போம். இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானுடைய வார் வந்து 3 நாளில் முடிஞ்சிருச்சு. அதுக்கு மிக முக்கிய காரணம், மிகப்பெரிய கதாநாயகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணை. அது வந்து 20 22 பிரம்மோஸ் ஏவுகணையை தான் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருந்தோம், மொத்தமாக யூஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து ஒரு சூப்பர் சானிக் மிசைல். அந்த சூப்பர் சானிக் மிசைலோட வேகம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3430 கிலோமீட்டர் வேகம் வந்து போகக்கூடியது. ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 450 கிலோமீட்டர் ரேஞ்சு. ஸோ இது வந்து பாகிஸ்தான் என்டையர் ஏரியாவும் நம்மளால் கவர் பண்ண முடியும். இது வரைக்கும் அந்த பிரம்மோஸ் ஏவுகணையை தடுக்கக்கூடிய, இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு உபகரணமும் உலகத்தில் யாருக்கிட்டையும் இல்லை. அதை அடித்து சொல்லலாம். இதை அவங்களால தடுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, அவங்க கண்ணு மிக்கிறதுக்குள்ளே அது போய் என்ன பண்ணிடுது, டார்கெட் அட்டாக் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணிடுது. இந்த ஒரு ஏவுகணையே வந்து உலகத்தில் யார்கிட்டையும் வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் இதுக்கு ஒரு அண்ணன் மாதிரி ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல், இப்போ வந்து பார்த்தது சூப்பர்சானிக் மிசைல், இதை தாண்டி ஹைப்பர்சானிக் மிசைல் ஒன்று வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் வந்து பிரம்மோஸுக்கு அண்ணன். அவருக்கு பேர் என்ன அப்படின்னா விஷ்ணு. அதாவது விஷ்ணு புறப்பட்டுட்டாரு அப்படின்னா அது அவ்வளோதான் அந்த டார்கெட், அதை வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது. அந்த மாரி ஒரு மிசைல் தான் வந்து க்ரூஸ் மிசைல். அதோட வேகம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மணிக்கு வந்து 11,000 கிலோமீட்டர். அதோட ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர். 1500 கிலோமீட்டர்ன்றது சுற்று வட்டார சைனா ஃபுல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம். சரி, இந்த பிரம்மோஸ் ஏவுகணையே வச்சு இது பண்ணிட்டோமே, பாகிஸ்தானை ஒன்றுலா பண்ணிட்டு இப்போ விஷ்ணு எதுக்கு அவங்களுக்கு தேவையே இல்லையே அப்படின்னா இது வந்து பாகிஸ்தான் பயலுக்கு கிடையாது. இது வந்து குறிப்பாக வந்து சைனாவுக்காக டெவலப் பண்ண ஒரு க்ரூஸ் மிசைல். பாகிஸ்தான்லாம் நம்ம லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு செல்லா காசு தான், அவனை வந்து ஒன்றும் பெருசாக அவனை பற்றி அழட்டிக்க தேவை கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய த்ரெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ரொம்ப வம்பிழுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சைனாக்காரன் தான். இப்போ நம்மளோட நீர்மூழ்கி கப்பல்லாம் இருக்குது இல்லைங்களா, அணுசக்தி ஆயுதங்களை தாங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்லேருந்துட்டு இந்த விஷ்ணுவை செலுத்துனா கிட்டத்தட்ட அவங்களோட பீஜிங் தலைநகர் பீஜிங், ஷாங்காய் மிக முக்கியமான வர்த்தக தலைநகரம், இதெல்லாம் வந்து ஈஸியாக டார்கெட் பண்ணி அழிச்சிடலாம்.
அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாரி, விஷ்ணு கிளம்பிட்டாருன்னா அந்த டெரிட்டரியை வந்து எவனாலையும் உலகத்தில் இருக்க எவனாலையும் காப்பாற்ற முடியாது. இதுக்கப்புறம் வந்து சைனாக்காரன் நம்மள்ட்ட வாலாட்டுவான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அவனால் வாலாட்ட முடியாது. அப்படி ஒன்றை வந்து அவன் கனவுல கூட நினைக்க மாட்டான். முன்னிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் வந்து சண்டை போடுறது வர்றது இந்த வேலையெல்லாம் சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நியூஸ்லாம் வராது. அருணாச்சல பிரதேச தன்னோட டெரிட்டரின்னு அறிவிப்பார், அதுக்கு தனியாக வந்து விசா இது பண்ணுவார். அதுக்கு போகணுன்னா சைனாட்ட பர்மிஷன் காரணம் என்னென்ன அட்டகாசம் பண்ணா. இப்போ பார்த்தீங்களா எந்த ஒரு நியூஸும் வர்றதில்லை. காரணம் என்னென்னா நம்மளோட இராணுவ பலம் வந்து அவனுக்கு முழுசாக தெரிஞ்சு போச்சு. இந்தியாவுக்கு வந்து ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. போரில் கலந்துக்கிட்டா பல போரில் கலந்துட்டாங்க. எப்போ பார்த்தாலும் தீவிரவாத தாக்குதல் எல்லாம் அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி இந்தியா வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க போர் இதில் யுக்தியில். ஆனால் அவனுக்கு வந்து ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸுன்ற எதுவும் கிடையாது. அவன் அதிநவீன ஆயுதம் வச்சுருக்கட்டும் என்ன வச்சுருக்கட்டும், அதை பயன்படுத்த தெரியணும்ல. அதை புத்திசாலித்தனமாக அந்த போர் வியூகங்களை அமைச்சு நேரத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும். அதில் வந்து நம்ம எக்ஸ்பர்ட்டு. இனி வந்து சைனாக்காரனும் சரி பாகிஸ்தான்காரனும் சரி கனவுல கூட இந்தியாவை தொட்டு பார்க்கணும் சீண்டி பார்க்கணும் அப்படின்றது நினச்சி கூட பார்க்க மாட்டான். இந்தியானாலே கனவுல ஏஞ்சி கனவுல இந்தியா படம் வந்தால் கூட நினைப்பு வந்தால் கூட அலறி அடிச்சுட்டு ஓடுற கண்டிஷனில் தான் ரெண்டு பேர் இருக்கானுங்க. இந்த விஷ்ணு ஏவுகணைகளை பற்றி இன்னும் டீட்டெயிலாக அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க, சோதித்து வெற்றிகரமாக சோதித்து அதை வந்து உலகத்துக்கே அறிவிச்சிட்டாங்க. உலகத்துக்கு எல்லாருக்குமே கிளி தான், ஈவன் அமெரிக்காக்காரனுக்கு கூட தான். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஜெய்ஹிந்த், வணக்கம்.